நான் ஒரு கரும்பு விவசாயி. நான் வந்து இந்த கரும்பு மேலே ரொம்ப ஈர்க்கப்பட்டு ஐம்பது ஆண்டு காலமாக கரும்பு சாகுபடி பண்ணுறேன். எனக்கு கரும்பு சாகுபடி பண்ணால் ஒரு ஆராய்ச்சியாளர் வருவாங்க, இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்னுவாங்க. உடனே குழந்தை மாதிரி, ஒரு ப்ரீகேஜி குழந்தை மாதிரி, ப்ரீகேஜி ஸ்டூடெண்ட்டு மாதிரி உடனே நான் செயல்படுத்துவேன். வெகுளியாக இல்லை, அவங்க சொல்கிறாங்களே செய்வோம், செஞ்சு பார்த்து அது நல்லது கெட்டதை நான் ஃபீட் பண்ணுவேன். அதில் சில நேரத்தில் விஞ்ஞானிகள் சொல்கிறதுக்கு எதிர்மாறாக இருக்கும் என்னோடய அனுபவம். அதை ஆணித்தரமாக அடித்து அவங்ககிட்ட சொல்லுவேன், இது தவறுங்க, நீங்கள் மறுபடியும் வந்து அதை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லுவேன். இப்படி நான் நிறைய அனுபவத்தின் வாயிலாக நிறைய மாத பத்திரிகைகள்லாம் வந்து நான் வந்து அதை கட்டுரையாக எழுதி, என் அனுபவத்தை கட்டுரையாக எழுதி ஒரு புத்தகமாக அது வெளியே வந்திருக்குது. அது இல்லாமல் இன்றைக்கும் வந்து சக்கரை ஆலைகளுக்கெல்லாம் கூட்டு சக்கரை ஆலைலாம் போகிற கரும்பு கரங்கள் புத்தகங்களுக்கு மூணாண்டாக எழுதின்னு இருக்கேன். இது அடுத்தது இன்னொரு புத்தகமாக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இது இல்லாமல் ஒரு விவசாயி ஒரு ஆராய்ச்சி கட்டுரை எழுதுறது யாரும் நீங்கள் கேள்வி புத்தகத்தில் எழுதுறதே பெரிய விஷயம். நான் ஒரு ஆராய்ச்சி கட்டுரையை எழுதி சிஸ்டான்ற அமைப்பு, அது வந்து சவுத் இந்தியா, அதாவது South India sugar cane and sugar technologies association இருக்குது. அது இந்தியா அளவில் எல்லா விஞ்ஞானிகள், எல்லாம் டாக்டரேட் பண்ணவங்க, எல்லாம் அக்ரி படித்தவங்க, அவங்க எல்லாம் வந்து அதில் வந்து மெம்பராக இருப்பாங்க. நான் அக்ரி செஞ்சவன், அக்ரி படித்தவன் இல்லை. அக்ரின்னா விவசாயத்தை செஞ்சு அனுபவபூர்வமாக நான் ஒரு அஞ்சு ஆராய்ச்சி கட்டுரைகளை அங்கே போய் அந்த விஞ்ஞானிகள் எதிர்க்க நான் போய் அங்கே அந்த பேப்பரை ப்ரெசென்ட் பண்ணி அங்கே அதனுடைய பேசி அவங்க கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு உண்டான பதிலை சொல்கிற மாதிரிலாம் நான் அதில் பண்ணியிருக்கிறேன். அது வந்து அந்த மேகசின்லேயும் வந்திருக்குது. என்னுடைய ஆராய்ச்சி கட்டுரை, என்னோடய அனுபவ கட்டுரை, அந்த சிஸ்டா மேகசின், அது பெரிய தலைகாணி மாதிரி இருக்கும் அந்த புக்கு. அதில் ஃபோட்டோவோட போட்டு ஒரு விவசாயியாக என்னை கௌரவிச்சிருக்காங்க. அந்த அந்த சிஸ்டா இதில் நான் தான் ஒரு ஒரு விவசாயி. நிறைய விவசாயிங்க முன் வரணும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ எத்தனை ஏக்கரில் கரும்பு சாகுபடி பண்ணுறீங்க? உங்கள் தோட்டம் எங்கே இருக்குது?
இப்போ என்னுடைய கிராமம் வந்து பாலாத்தங்காரையில் தெற்கு பகுதியில் உத்திரமேரூர் வட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. நல்ல தண்ணி வளம் உள்ள வளமான மண். அதாவது அதாவது இந்த இருமண் பாங்குன்னு வாங்க அந்த மண்ணை, இருமண் பாங்கு வகை. அது வந்து கரும்பு நல்லா வரும், தென்னை நல்லா வரும், வாழை நல்லா வரும், பொதுவாக எல்லா பயிரும் நல்லா வரும். அந்த மாதிரி மண் வகை. அதில் வந்து நான் வந்து எந்த பயிர் போட்டாலும் வரும். அதை அதை தான் நான் அந்த கரும்பு சாகுபடி தொடர்ந்து பண்ணிட்டு வரேன்.
எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க?
நான் கரும்பு வந்து இப்போ நான் ஐம்பது வருஷமாக பண்ணுறேங்க. கரும்பு வந்து எனக்கு கரும்பு சாகுபடியில் ஐம்பது வருஷம் அனுபவம்.
ஏன் கரும்பு மற்ற பயிரை விட ஏன் கரும்பு மட்டுமே பண்ணுறீங்க தொடர்ந்து?
அது காரணம் என்னன்னா, அது ஒரு எனக்கு வந்து ஒரு ஆராய்ச்சி மனநிலையே கொடுத்துச்சு. அது இது ஆராய்ச்சி பண்ணி பண்ணி ஒரு சேவை மனப்பான்மையோடு தான் மற்றவங்களுக்கு நான் சொல்லுவேன். இப்போ சக விவசாயிகளுக்கு நான் வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு சேவையாக பண்ணுறேன். நான் கரும்பு போட்டால் இவர் எப்படி போடுறாரு போட்டோம், இந்த ரகம் எப்படி வருது அவர் போட்டோம், இவர் என்ன இப்படி சொல்கிறாரு அது பண்ணான்னு பார்த்துக்கினே இருப்பாங்க.
ம்.
இவருக்கு வேற வேலையே இல்லை, செலவு பண்ணியிருக்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த தொழில்நுட்பம் நல்லா வந்த பிறகு அதை உடனே அவங்க கடைப்பிடிப்பாங்க. உதாரணத்துக்கு கரும்புல வந்து போக்கிடங்கள் நிறைய இருக்கும்.
ம்.
நான் கட்டை பயிரை பேர்த்து அந்த போக்கிடங்களை நடத்து பயிர் எண்ணிக்கை பராமரிப்பேன்.
ம்.
அப்போ எங்கள் பா சக விவசாயிங்களாம் வேற வேலையே இல்லைப்பா, அந்த பப்மேட்டிங்களுக்கு கூலி கொடுத்துன்னு பாழாகிறாருப்பா இவர் அப்படின்னு வந்து பேசுவாங்க. இப்போ எங்கள் கிராமத்தில் நிறைய பேர் போக்கிடம் நடாத ஆளே கிடையாது. கடையில் கரணையை பேர்த்து போக்கிடம் நட்டு பயிர் எண்ணிக்கை பராமரிக்கிறாங்க. அதே போல் அந்த காலத்தில் நான் கரும்பு சாகுபடி இறங்கும் போது இந்த சூப்பர் பாஸ்பேட்ன்றது அடியுரமாக தான் போடணும். விவசாயி என்ன பண்ணுவாங்கன்னா மேலூரமாக போடுவாங்க.
ம்.
சூப்பர் பாஸ்பேட்டை மூணாவது மாதம் மேலூரமாக போடும். எப்போ மூணாவது மாதம் கொடுப்பாங்கன்னா சர்க்கரையால் லேட்டாக கொடுப்பாங்க, விவசாயிங்க மேலூரமாக போடுவாங்க. ஆனால் விஞ்ஞானிகள் வந்து இந்த சூப்பர் பாஸை அடியுரமாக தான் போடணும், டிஏபியும் அப்படி தான் போடணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி போட மாட்டாங்க. நான் சர்க்கரை ஆலையில் சொல்லி நீங்கள் சூப்பர் பாஸ்பேட் அடியில் போடுங்க இப்படிலாம் அறிவுறுத்துறீங்க, ஆனால் சூப்பர் பாஸ்பேட் அடியில் போடுற மாதிரி நடவும் போதே கொடுக்குறீங்களான்னு ஒரு ஒரு சர்க்கரை ஆலை கூட்டத்தில் பேசும்போது அந்த அதிகாரி உடனே ஆர்டர் போட்டு இந்த கிராமத்தெல்லாம் சூப்பர் பாஸ்பேட்டை மு முதல்ல நடவுக்கு முன்னே கொடுத்துருவாங்க.
ம்.
அப்புறம் என்னாச்சுன்னா விவசாயிகள்லாம் சூப்பர் பாஸ் அடியுரமாக போட்டு ந- நடவு செய்ய ஆரம்பித்தாங்க.
ம்.
அதெல்லாம் என்ன என்ன பின்பற்றுறது தான். அது இல்லாமல் இந்த இந்த சோகை உரிக்கிறது, இந்த டெக்னாலஜி, இந்த மாதிரி இந்த இந்த ஒத்தப்பொரு, இந்த போக்கிட நடத்து, இந்த நாற்று போடுறது, இதெல்லாம் நிறைய விஷயங்களே என்கிட்ட இருந்தால் கற்றுப்பாங்க. இப்போ என்னை பல பேட்டிகளை நான் வந்து கரும்பு சாகுபடி பற்றி சொல்கிறதுனாலையும் புத்தகத்தில் எழுதியிருந்தாலையும் தமிழ்நாடு பூரா மலேசியாவில் இருந்து கூட பேசுவாங்க, கர்நாடகாவில் இருந்து கூட பேசியிருக்காங்க.
ஓ! ம்.
முக்கியமாக மக்கள் டிவியில் பேட்டி வரும், அதை பார்த்துட்டோன்னா உடனே இம்பேக்ட் இருக்கும். நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணி அந்த தொழில்நுட்பம் கேட்பாங்க.
ம்.
அதே போல் இன்றைக்கும் எல்லாரும் வந்து ஒரு கரும்பு விவசாயியாக என்னை தெரிஞ்சு வச்சுக்கிறத தவிர நான் வெளி உலகத்துக்கு பிரபலமாக இல்லைன்னா கூட எல்லாரும் என்னை ஃபோன் வச்சுருப்பாங்க, உடனே எடுப்பாங்க. இப்போ எந்த ரகங்க நல்ல ரகம், எதுங்க போடலாம் ஒன்று சொல்லுவாங்க.
ம். ம்.
உடனே அந்த அந்த பூச்சி அடிக்குதோ நோய் அடிக்குதோ அது ஒரு படத்தை அனுப்புவாங்க, இது என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க. இதெல்லாம் நான் சொல்லுவேன். இந்த சர்வீஸாக தான் நான் பண்ணுறேன். நான் மன நிறைவு அதுதான். ஒரு கன்சல்டன்சின்றாங்களே, அதுக்கு ஒரு பணம் வாங்கி செய்வாங்க, அப்படி கிடையாது. நான் உழைப்பு, நான் என் சொந்த உழைப்பை உழைத்து சொந்த பணத்தை செலவு பண்ணி சொந்த நேரத்தை செலவு பண்ணி பொது சேவையோடு தான் அந்த கரும்பு நான் செய்கிறேன். இதில் வந்து நான் எனக்கு தொழில்நுட்பம் தான் எனக்கு லாபம், இதில் அனுபவம் தான் எனக்கு லாபம். நான் விஞ்ஞானிகளுக்கே வந்து என்கிட்ட தான் ஃபீட்பேக் எதிர்பார்ப்பாங்க. ஏங்க இந்த ரகம் வெளியிட்டிருக்கோம், இதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு கேட்பாங்க. நான் அதனுடைய ப்ளஸ்ஸு, மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ், அதனுடைய நல்லது கெட்டதை சொல்லுவேன் அப்படியே. அதுதான் அது அதுதான் அந்த அனுபவம் தான் எனக்கு. இப்போ கரும்பு சாகுபடி வந்து இப்போ வந்து விதை வந்து கடந்த காலங்களில், அதாவது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் மூணு கரு மூணு பரு கருணைன்னு போட்டாங்க. அதில் மூணு பரு இருக்கும், மூணு கரணையாக இருக்கும், அப்படி போட்டாங்க. அப்புறம் அந்த தொழில்நுட்பத்தை மாற்றி ஒரு ஒரு பரு கீழே போய் மண்ணு கீழே மாட்டிக்குது, அப்போ முளைப்பு சதவீதம் குறையுது, அதனால் இருபருவை போடணும்னு இருபரு கரணையாக போட்டாங்க. இருபரு கரணையிலையும் ஒரு பரு கீழே மாட்டிக்கிறது வாய்ப்புண்டு. அதை பக்கவாட்டத்தில் வச்சா ரெண்டு பக்கம் பக்கவாட்டத்தில் பரு வரும். அப்போ முளை முளைப்பு சதவீதத்தை கூட்டலாம், பயிர் எண்ணிக்கை கூட்டலான்னு பண்ணாங்க. அதுக்கு பிறகு என்னென்னா இப்போ நவீன காலத்தில் தொழில்நுட்பம் மாறி ஒத்த பரு நாற்றுன்னு போடுறாங்க. ஒத்த பரு நாற்று ஒரு சிறப்பானது தான். ஒத்த பரு நாற்றை வந்து ஒத்த ஒத்த பருவாக வெட்டி அதை வந்து நம்ம வந்து அந்த பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி, பயிர் எண்ணிக்கை ஏற்ற மாதிரி ஒரு ரன்னிங் மீட்டரில் ஒரு பத்து கரணிங்க வைக்கலாம். அதாவது ஒரு அடிக்கு ஒன்று வைக்கலாம், இல்லைன்னா முப்பது சென்டிமீட்டருக்கு ஒன்று வைக்கலாம். அதான் ரெண்டு ஒன்று தான். முப்பது சென்டிமீட்டர் ஒரு அடின்றது ரெண்டு ஒன்று தான். அப்படி வச்சு நம்ம நேரடியாக நடவு போடலாம். அதுக்கு அரசு மானியம் இருக்குது. அது வந்து எப்படின்னா மழை காலம் இல்லை, நல்லா வந்து நல்லா இந்த இந்த மார்கழி, தை, ஜனவரி, பிப்ரவரி இல்லை மார்ச் இந்த மாதிரி மாதங்களில் நல்லா முளைக்கும். மழையில் பாதிப்பு இல்லாத நல்லா வந்து அந்த பயிர் எண்ணிக்கை பாதிப்பு இல்லாமல் முளைப்பு தரம் பாதிக்காமல் வளர்ந்துரும். அடுத்தது வந்து என்னன்னா இன்னும் நவீனமாக இதுக்கு வந்து ஒரு டன் விதைக்கரணை தான் போகிறோம். இப்போ சாதாரணமாக அந்த மூ ஒரு இரு பருக்கரணை மூணு பருக்கரணெல்லாம் வந்து ஒரு நாலு டன்னு வரைக்கும் நம்ம பயன்படுத்தியிருந்தோம். இப்போ இந்த ஒரு பருக்கரணைன்னும் போது ஒரு டன்னே போதும். அதை விட இன்னும் சிறப்பாக இந்த புரோட்ரே நாத்துன்றாங்க, எஸ்எஸ்ஐன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, சுகர் கேன் சஸ்டைனபிள் இனிஷியேட்டிவ்னு. அந்த இந்த குழித்தட்டு நாற்று, குழித்தட்டு நாற்றும் நல்லா அருமையாக வருது. மழை வந்தால் அது வந்து அப்படியே அழுகி போகுது. அப்போ ஒத்த பருவம் அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருக்குது, அதே வந்து மழையில் அழிஞ்சு போகுது. இந்த குழித்தட்டு நாற்றும் அதே மாதிரி தான், அந்த மாதிரி மழை இல்லாத காலங்களில் நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆகி நல்லா களைச்சி நல்லா வீரியமாக வருது. அதே மாதிரி மழை காலத்தில் இதுவும் வந்து ரொம்ப நாற்று அழுகி போய் பயிர் எண்ணிக்கை குறைஞ்சி போய் வந்து நிலத்துல சொட்ட சொட்டி ஆகி போகுது. இப்போ இதுக்கு தீர்வு என்னென்னா, பழைய காலத்தில் நான் வந்து முப்பது ஆண்டுகள் முன்னாடியே போட்டிருக்கேன். ஒரு ஏழரை ஏக்கர் போட்டேன். அதாவது வந்து இந்த நெகிழி உரை கரும்பு நாற்று, ஆங்கிலத்தில் சொன்னால் பாலி பேக் சீட்லிங். அதை நான் வந்து முப்பது ஆண்டுக்கு முன்னாடி ஏழரை ஏக்கர் போட்டேன். அது வந்து கொஞ்சம் செலவு அதிகமான தொழில்நுட்பம். இப்போ இதெல்லாம் வந்துட்ட பிறகு இது செலவுன்னு தோணும். இப்போ இந்த இந்த ஒத்த பரு நாற்று, இந்த குழித்தட்டு நாற்று, இந்த வந்து தொடர்ந்து ரெண்டரை மாதம் மூணு மாதமாக மழை பெஞ்சு எல்லாம் அழுகி போகுது. இதை ஒரு சோதனையாக நான் வயலில் போட்டு பார்த்தேன். ஒரு ஐம்பத்தஞ்சு சென்ட்டு கரும்பு வயலில் ஒரு ஒரு மூணு ரோ இந்த எஸ்எஸ்ஐ நாற்றும், ஒரு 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 ஒம்பது ரோ இந்த நாற்று, அதாவது இந்த நெகிழி உரை நாற்று, பாலி பேக் நாற்று போட்டிருந்தேன். இன்னத்தை வந்து நேரடியாக விதை ஒத்த பரு ரெண்டு பரு அப்படி போட்டிருந்தேன். இதை சோதனை முறையாக போட்டதில் இந்த பெருமழையில் இந்த கரணையாக போட்டதும் வந்து நல்ல சிறப்பாக இருக்க பருவு தான் மனுஷிருக்கதை தவிர மிச்செல்லாம் அழுகி போச்சு. இந்த எஸ்எஸ்ஐன்றாங்க பாரு புரோட்டீன் நாற்று, அதுவும் அழுகி போச்சு. அப்போது எது நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆகுது, எது நல்லா பாதிப்பு இல்லாத மழையில் த தாக்கு பிடிக்குதுன்னா இந்த நம்ம அந்த நெகிழி உரை நாற்று இருக்குது பாருங்க, பாலிபேக் நாற்று, அது தஞ்சாவூர் கோபுரம் மாதிரி நல்லா நிமிர்ந்து நிற்குது. இந்த மழையில் பாதிப்பே இல்லை, பெரிஷ்மெண்ட்டே இல்லை, ஒன்றும் இல்லை, ரெண்டு பர்சன்ட். அது கூட அந்த அந்த இளங்குருத்து புழுன்னாங்களே அதனால தான். மற்றபடி அதனுடைய தொடர் மழையால் அது கொஞ்சம் வெளியில தான் இருக்குது, அந்த பச்சையம் இல்லாமல் இருக்குது, ஆனால் பயிர் அழியாமல் இருக்குது. இது எதுக்கு இவ்வளோ சொல்கிறேன்னா, தொடர் மழையால் நம்ம அந்த அதனுடைய பாதிப்புகளை அதனுடைய நஷ்டங்களை கணக்கிடும் போது ஒத்த பருவமாக போகும்போது அது அழிஞ்சு போகுது மழையில். இந்த எஸ்எஸ்ஐ நாற்று போடும்போது அது மழையில் அழிஞ்சு போகுது. இந்த பாலிபேக்காக போடும்போது இது அழியாமல் நிற்குது. இப்போ எல்லாத்துக்கும் ஒத்த பருக்கு அரசு மானியம் தருது, இந்த எஸ்எஸ்ஐக்கு அரசு மானியம் தருது. அதே போல் இந்த பாலிபேக்கும் அரசு மானியம் தரணும். இப்போ இந்த பாலிபேக்கில் என்னென்ன அனுகூலம்னா, நம்ம வந்து ஒரு எஸ்எஸ்ஐ நாற்றுன்னா நம்ம வந்து அந்த அந்த வலை வலை போடணும், நிழல் வலை போடணும். இதுக்கு நிழல் வலை தேவையில்லை, இதுக்கு டிரான்ஸ்போர்ட் தேவையில்லை. நம்ம பகுதியிலே விவசாய நிலத்தையே பக்கத்திலே ஒரு அரை சென்ட்டில் போட்டுக்கலாம். அது மாதிரிலாம் நிறைய அனுகூலம் இருக்குது இதில்.
எவ்வளோ செலவு மிச்சம் சார்?
இதில் செலவு இல்லை. இப்போ மற்ற அந்த ஒத்த பொருள் நாற்று இந்த எஸ்எஸ்ஐ நாற்றுல இது கொஞ்சம் கூடுதலாக செலவாகும். இந்த இந்த எஸ்எஸ்ஐ நாற்று போட்டால் இப்போ ஒரு ரெண்டு ரூபா பத்து காசு விற்கிறாங்க.
ம்.
அதாவது வந்து அந்த புரேற்ற நாற்று, குழித்தட்டு நாற்று வந்து ரெண்டு ரூபா பத்து காசு விற்கிறாங்க. இந்த ஒத்த பொருள் நம்ம சொந்தமாக வாங்கி போட்டலாம், இல்லை கரும்பு வாங்கி போட்டுக்கலாம், அதில் பெரிய செலவு இல்லை. அந்த ஒத்த பொருளுக்கும் மானியம் தராங்க, இந்த எஸ்எஸ்ஐக்கும் மானியம் தராங்க. இந்த ரெண்டு ரூபா பத்து காசை கணக்கு பண்ணும்போது இந்த பாலி பேக்கை நம்ம ஒரு மூணு ரூபா ஐம்பது காசுல நம்ம தயார் பண்ணலாம். பெரிய அளவில் தயார் பண்ணும்போது மூணு ரூபா கூட தயார் பண்ணலாம். நான் அந்த காலத்தில் முப்பது, அந்த காலம் தான் சொல்லணும், அத்தை முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த நாற்று தயார் வெறும் அறுபத்தேழு காசு பை எனக்கு செலவாச்சு. அறுபத்தேழு காசுல உற்பத்தி பண்ணி ஒரு ஏழரை ஏக்கர் சாகுபடி பண்ணேன்.
ம்.
இது உடனே வந்து லேபர், அதாவது வந்து விலை அதிகம், நம்ம நேரடியாக கரணை போட்டால் லாபம்ன்றது தான் உண்மை. அதை தான் விவசாயிகள் விரும்புவாங்க. இதை மாதிரி தொடர் மழையால் இந்த ரெண்டு தொழில்நுட்பமும் நம்ம பயன்படுத்தாத நிலையில இந்த இந்த பாலி பேக் நாற்றை போடலாம்.
ம்.
கூடுதலாக கொஞ்சம் செலவு வந்தால் கூட, ஏன் அந்த கூடுதல் செலவு நமக்கு இருந்தால் கூட நமக்கு ஆதாயம் தான். ஏன்னா அது சுத்தமாக மழையில் அழிஞ்சு போகுது. நம்ம வந்து குறைஞ்ச செலவுன்னு அதை போட்டு நிறைய நஷ்டத்தை ஏற்படுத்திக்கிறோம். இந்த மாதிரி தொடர் மழையில் இந்த தொழில்நுட்பம் பழைய தொழில்நுட்பம் வந்தால் கூட இதை மறுபடியும் அரசு முன்னெடுக்கலாம். இதுக்கு மானியம் தரணும், அதுதான் முக்கியமானது. இது மானியம் தட்டா தேவைப்பட்டவங்க போட்டுக்கிறாங்க. ஒருத்தர் சொந்த கரும்புன்னா அவர் நேரடியாக போட்டுக்கிட்டோம், இல்லை அவரே நாற்று தயார் பண்ணி போட்டுக்கிட்டோம். மூணுத்துக்கும் நீங்கள் மானியம் கொடுத்தீங்கன்னா விவசாயி அந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, பருவநிலைக்கு ஏற்ற மாதிரி, அந்த நிலை வகைக்கு ஏற்ற மாதிரி, நிலம் வந்து ஒரு பள்ளத்தாராக இருக்கும், ஒன்று மேட்டு பகுதியாக இருக்கும். மேட்டு பகுதியில் கரணையும் போட்டுக்கலாம், அந்த எஸ்எஸ்சி நாற்றும் போட்டுக்கலாம். ஆனால் பள்ளத்தாருன்னா நல்ல நம்பிக்கையாக தாராளமாக அந்த பாலி பேக்கை அந்த நெகிழி உரை நாற்றை போட்டுக்கலாம். இப்போல்லாம் நிறைய அனுகூலம் இருக்குது. நீங்கள் ரெண்டு பேருக்கு மானியம் கொடுத்துட்டு இந்த ஒரு தொழில்நுட்பம் கொடுக்காது அது சரியா இல்லை. ஏன்னா கால சூழ்நிலை பருவநிலை மாற்றத்தால் இந்த தொழில்நுட்பம் மழை காலத்துக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கும். பயிர் எண்ணிக்கை பராமரிக்கலாம். கரும்பு வந்து வயலில் வந்து நிறைய சொட்டைகள் வராது.
எவ்வளோ மானியம் கேட்குறீங்க? ஒரு
இப்போ இந்த ஒத்த பொருட்கள்லாம் வந்து ஆயிரம் ஒத்த பொருட்கள்லாம் எனக்கு சரியாக கொஞ்சம் நினைவு வரல. ஒத்த பொருட்கள்லாம் ஒரு ரெண்டாயிரம் கிட்ட மானியம் தராங்க. இந்த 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 பாலி இது இது பாருங்க, இந்த புரோட்டரி நாற்றுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூபா தர்றாங்க, நாலாயிரத்தி ஐநூறுரூபா தர்றாங்க. அதே மாதிரி இப்போ இதுக்கு இதுக்கு தரலாம் பாலி பேக்கு. அந்த செலவு கணக்கிட்டு நுணுக்கமாக செலவு கணக்கிட்டு, இப்போ நான் தோராயமாக தான் சொல்கிறேன் செலவு. ஆனால் நுணுக்கமாக பழைய காலத்தில் பண்ணது அறுபத்தேழு பைசா ஆச்சு எனக்கு ஒரு நாற்று உற்பத்தி பண்ணேன். அது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரூபா மூணு ஐம்பத்தஞ்சு வரும். நம்ம மாதம் அந்த பரவலாக அரசாங்கத்தோடைய பல்காக சக்கரை ஆலைகள் வந்து அந்த பாலி பேக் வாங்கி அப்படிலாம் பண்ணும்போது செலவு குறையும். இது இது ஏன் இதை புகுத்தணும் அப்படின்னா தேவையில்லாத சொல்கிறார் இந்த விவசாயம் இல்லை, அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த மூணு வகை முறையை நான் சாகுபடி பண்ணி எது வந்து எங்கள் நிலத்துல நல்லா நிற்குதுன்றத சொல்கிறேன். இது சும்மா ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஆதாயம் இல்லாத நான் சொல்லலை, இதில் எல்லாம் எவிடன்ஸோடு தான் சொல்கிறேன். இந்த மாதிரி நேரத்தில் விவசாயி இப்படி ப பயன்படுத்திப்பான், அதுக்கும் மானியம் கொடுங்க. அதை போட்டால் அது அதை பயன்படுத்தி இப்போ கரும்பு ஆலைக்கு கரும்பு நிலைக்கும், விவசாயிக்கு நஷ்டம் அடையாத விவசாயி அதை கரும்பு போட்டுப்பான். அதுதான் இதுக்கும் அந்த ஒரு டன் கரும்பு இருந்தால் போதும்.